வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் நாலு ஏக்கர் இருபது சென்ட்டு. வீடு, கிணறு மற்றும் விவசாய நிலம். இரண்டு ஏக்கர் நெல் பயிர் வச்சுருக்கிறாங்க. மீதி ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு கரும்பு வச்சுருக்கிறாங்க. இது ஒரு மெட்டல் ரோட் ப்ராப்பர்ட்டிஸ். சுற்றி பைப் லைன் போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கணும்? அந்த metal road government road road தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எட்நூறு அடியிலேருந்து ஆயிரம் அடி வரைக்கும் ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் சார். சைட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறுலேருந்து வந்தவாசி வர ரோட்டிலேருந்து கட் ரோடு உள்ள ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும் சார். நல்ல நிலங்களை வாங்குவதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ரெட் சாயில் பூமிங்க. தரமான பூமி, விவசாயத்துக்கு சிறந்த இடம். ஒரு சென்டின் விலை முப்பதனாயிரம் சொல்கிறாங்க. இது இறுதி விலை ஆகும் என்று ஓனர் சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க. நல்ல விவசாயத்துக்கு சிறந்த பூமி. மறந்துடாமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.